நம்முடைய சென்னை வாழ் தேவேந்திர குல வேளாளர் சங்க மக்களுடைய என்னுடைய அந்த அந்த நிவாரண பொருளுக்கு இவ்வளவு ஏற்பாடு செய்து தந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய மேலக்கடம்பானுடைய மக்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வந்து அவங்க இன்னைக்கு வந்து திருச்சூர்ல இருந்து வந்து அந்த பக்கம் ஏரல் பக்கம் உள்ள நிறைய ஊருக்கு கொடுத்து வந்தாங்க. அப்புறம் நான் அவங்க சந்திக்கும் போது இல்லை எங்க ஊர்ல நீங்க தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆக நம்மள நம்மளுடைய கோரிக்கை அவங்க ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு கொடுக்க வந்திருக்காங்க. இவங்க வந்து சென்னையோட வட சென்னையில் உள்ள நம்முடைய தேவேந்திர குல
தேவேந்திர குல வேளாளர்
கூட்டமைப்பு சமூகம் ஒருங்கிணைப்பு குழு.
ஒரு செகண்ட்
நாங்க உங்களை தேடி நாங்க உங்களை தேடி வந்தது வந்து உங்களுக்கு பெருசா எதுவும் செஞ்சதுக்காகலாம் வரல. உங்களுக்கு ஒரு பிரச்சனை உறவுகளாக வந்து பார்க்கணும்னு வந்திருக்கோம், அவ்வளவுதான். எனக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க கண்டிப்பா வருவோம், உறவுகளாக வரணும். அது பொருள் பொருளை வந்து கொடுத்துலாம் உங்களை திருப்திப்படுத்த முடியாது. இந்த மாதிரி பெரிய இழப்புகளில் வந்து அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் வந்து ஒரு ஆறுதல் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கையில தான் வந்திருக்கோம். உறவுகளாக அண்ணனாவோ தம்பியாவோ மாமனாவோ மச்சானாவோ எப்படியோ ஒரு விதத்தில் வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க, அதுதான். ஆனால் இந்த சமூகம் இப்படி தான், இப்படி இந்த மாதிரி தான் ஒருங்கிணைக்க முடியும், இப்படி தான் ஒன்று கூட முடியும். கல்வி வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இந்த ஒவ்வொரு கிராமத்துலையும் விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. படிச்சுட்டு இந்த படித்து முடிச்சோன்னா ஊரை விட்டு துரத்தி விட்டுருங்க. கோயம்புத்தூருக்கோ ஓசூருக்கோ சென்னைக்கோ துரத்தி விடுங்க. உங்களை வரவேற்கிறதுக்கு கோயம்புத்தூர், ஓசூர், சென்னை தயாராக இருக்கும். அதுக்கான ஏற்பாடுகளும் சப்போர்ட்டும் இங்கே இருக்கிற களப்பணியாளர்கள் எல்லாருமே பண்ணுவாங்க. உங்கள் ஊர் பெரியவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லை எங்கள் நம்பரை வாங்குங்க. இப்போ இருளப்பன் சார்லாம் பார்த்தீங்கன்னா முழு நேரமாக தான் பண்ணுறாரு. உங்கள் செம்பூர் மாரிமுத்து குடும்பர் முழு நேரமாக சமூகம் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காரு. உங்கள் ராஜேந்திரன் அவர் தான் எங்கள் சென்னையோட பி பிஆர்ஓ, அவர் முழு நேரமாக அவராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே தொடர்பு கொள்ள மாட்டேங்கிறீங்க, யாருமே பயன்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க. தட்டுனா தான் கேட்கும், கேட்டால் அழுத குழந்தை தான் பால் குடிக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நல்லா இருக்கும். கேளுங்க, கட்டாயம் கிடைக்கும். கிடைக்கலன்னா இன்னொருத்தர் கேளுங்க, இன்னொருத்தர் கேளுங்க. கேட்டுகிட்டே இருந்தால் கிடைக்கும். சமூக மாற்றம் ஏற்படணும், அதுக்காக தான் வந்திருக்கோம். உறவுகளாக வந்திருக்கோம், சந்திக்க வந்திருக்கோம். பெரிய லெவலில் எதுவும் வந்து நாங்கள் வந்து இது பண்ணுறதுக்குலாம் வரல. இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் சமூகம் என்று வேண்டிக்கிறேன்.
இல்லை, இதில் வந்து மனத்தி மனத்தில் உள்ள நம்ம சொந்தம்லாம் அதில் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஆறு இங்க நம்ம ஆதிநாதபுரத்தினுடைய சொந்தம்லாம் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம மக்கள் இங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுல சென்னை வாழ் அவங்க மட்டும் வரல, அவங்கள தான் நம்ம எல்லாம் ஒருங்கிணைச்சு அது அம்மன்புரத்தில் உள்ள சொந்தக்காரர் இருக்காங்க.
இங்கே பல மாவட்டம்
ஏகப்பட்ட பேர் இங்க இருக்காங்க. நம்ம மக்கள் தான் வந்து இதுல ஏகப்பட்ட ஊரை வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம
ராமநாதபுரத்துல இருந்து வந்திருக்கோம், புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்கோம், ராஜபாளையம் சீவபுரத்துல வந்திருக்கோம்.
நிறைய பேர் இங்க இருக்காங்க.
நான் எனக்கு தூத்துக்குடி மாவட்டம் கொடியன்குளம், அவருக்கு வந்து அப்படி எல்லா மாவட்டங்களையும் வந்திருக்கோம். மதுரையில இருந்து வந்திருக்காரு.
சென்னையில இருக்க பூரா நம்ம ஊர் ஆட்கள் தான் சென்னையில இருக்காங்க. வேற
இது வந்து வந்தது வந்து ஒன்னே ஒண்ணுதான்,
இருக்காங்க, அங்க குடியிருக்காங்க, அவ்வளவுதான்.
நன்றி.
வந்து
அண்ணாமலை மணிகண்டன்.
பேர் வாசிக்கிறவங்க பக்கத்துல போய் வாங்கிருங்க.
இருக்க ஆளுக்கள் தான்.
நாய் சத்தம் கால் விட்டுருவாங்க, கால் விட்டுருவாங்க.
சுதானு சுதா சுதானு இருக்கு பாருங்க. சுதா சுதா
அம்மா பிஸ்கட்
சுதா மாமா, சுதா சுதா சுதா
நீ இல்லையாப்பா, நீ பக்கத்துல நின்னுக்காங்க, அவரை பக்கத்துல விட்டுக்காங்க.
சுதானே சுதானே.
அடுத்து அடுத்து யார் வந்திருக்கா?
வாங்க டக்குன்னு வா, பாட்டிமா உள்ள வாங்க.
அடுத்து கலாக்கா கலாக்கா வாங்குங்க. வாங்க கலா அடுத்து கீழே இருக்கலாம்.
ஏக்கா போங்கக்கா, வாங்க. வாங்கியாச்சா?
அடுத்தது வந்து ராஜம்மாள் ராஜம்மாள் இருக்கா?
அடுத்து உங்க பேரை சொல்லி கேளுங்க, கொடுப்பாங்க.
ராஜம்மாள்
ராஜம்மாள்.
ஆமா. தண்ணிக்கா ராஜா ராஜா ரவி அண்ணா ரவி அண்ணா ஜெயசீலன் ஜெயசீலன் ரவி உங்களுக்கு வாங்கிட்டீங்களா? வேங்கினா வாங்கி என்ன அண்ணா அக்கா ஏம்பா அதை எட்டு பேர் தானா? ஆ பன்னீர் பன்னீர் மாமா கொண்டாங்க, அதுக்கு பண்ணாங்க. ஜெய ராஜன் ராஜன் ராஜன்
பூரா நீங்க எப்படி
அம்மா மொத்தம் செந்தில் பண்ணி இந்த வார்த்தை கொடுத்தாங்க. அதுக்கு அது
செந்தில் பண்ண
சோப்பா இதே போட்டுவா?
என்ன இருக்கு?
ஆ அடுத்த நட்டார். அடுத்த பட்டாணிக்கு வாங்கிரு வள்ளி.
மார்ச்சி ஓடியா, மார்ச்சி ஓடியா ஓடியா.
அப்படி.